Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். யோகம் வெல்னஸில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி லா ஆஃப் அட்ராக்ஷன் ஈர்ப்பு விதி தொடர்பான என்னோட பதிவு ஒன்று வெளியிடப்பட்டது. அதை பார்த்துட்டு கிளைண்ட்ஸ் எல்லாம் கால் பண்ணி சில விஷயங்கள் கேட்டாங்க. அதில் ரொம்ப காமனான ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னா, நாங்கள் கடன் வாங்குகிறோம், வாங்குகிற கடன் அடையவே மாட்டேங்குது. சம்டைம்ஸ் ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்குற மாதிரி இருக்குது. இப்படியே வந்து கடன் அதிகமாகிடுது. இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நம்ம என்ன மாதிரி practice பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு மெத்தட்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாங்க. ஏதாவது ஒன்று பண்ணினா ஓகேவாங்க அப்படின்னா பண்ணலாம். பட் நம்ம ரெண்டு மூணு விஷயங்கள் பண்ணுறப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அதுக்கு அதிகமாக எனர்ஜி கொடுக்க போகிறோம். அப்போ வந்து அது இன்னும் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த மெத்தட்ஸ்லாம் நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ என்கிட்ட பேசினவங்களில் சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப வந்து பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் பணம் வாங்கின இடத்துல வந்து எங்களுக்கு டெட்லைன் கொடுத்துட்டாங்க. இந்த டைம்குள்ளே ஒரு வாரத்துக்குள்ளே கொடுக்கணும், நீ கொடுக்கலன்னா நாங்கள் வந்து சில பேர் வந்து எக்ஸ்ட்ரீமாக சத்தம் போடுறாங்க, சில பேர் வந்து மிரட்டுறாங்க, எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அப்போ வந்து எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க பதட்ட, அதாவது கடன் வாங்கினவங்க ரொம்ப பதட்டப்படுறதுனால அவங்கனால அவங்க வேலையும் பார்க்க முடியலை. வேலை பார்த்தா தான் பணத்தை சம்பாரித்து அந்த கடனை அடைக்க முடியும். ஸோ வீட்டையும் கவனிக்க முடியலை அப்படின்றது தான் பெரிய கன்சர்னாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிலமையில முதல்ல வந்து ஒரு இடத்துல உட்காந்து நல்லா ஆழமாக வந்து மூச்சு எடுத்து விடுங்க. பதட்டமாக இருக்கிறப்போ எப்படிங்க உட்காந்து பண்ண முடியும்னா, பட் நம்ம நம்மளை சரியாக கவனிச்சுட்டு அதுலேருந்து வெளியில் வந்தால் மட்டுமே நம்மளால் அந்த கடன்லேருந்து மீண்டு வர முடியுன்றத நீங்கள் ஃபஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் பதட்டமாகவே இருக்கிறதுனாலையோ ஓடிக்கிட்டே இருக்கிறதுனாலையோ அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு உங்களை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக யாருக்கும் எதுவும் அஃபர்மேஷன்ஸ்லாம் எழுத தெரியலன்னா கூட ஆல் is well சொல்ல தெரியும் இல்லையா, நண்பன் படத்தில் விஜய் சொன்ன மாதிரி. அது வந்து ரொம்ப சிம்பிளான வார்த்தைகள். இல்லை தமிழில் சொல்கிறதா இருந்தால் இதுவும் நல்லதுக்கே, இதுவும் கடந்து போகும்னு கூட சொல்லலாம். ஓகேவா? This shawl two pass அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. அதை அடிக்கடி சொல்லுங்கள். உங்கள் நெஞ்சில் கை வச்சுட்டு சொல்லுங்கள். அப்படி நீங்கள் சொல்கிறப்போ உங்களை நீங்கள் கொஞ்சம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா அவங்கள தட்டி கொடுப்போம் இல்லையா, அதே மாதிரி உங்களை நீங்கள் தட்டி கொடுத்து ஒன்றும் இல்லை எல்லாம் சரியாயிடும், எந்த வார்த்தையுமே தெரியலன்னா கூட எல்லாம் சரியாயிடும் அப்படின்றத உங்களுக்கு நீங்கள் சொல்லி கொஞ்சம் உங்களை ஆஸ்வாசப்படுத்திக்கோங்க. நல்லா மூச்சு வந்து பெரிய மூச்சாக இழுத்து விடுங்க. மூச்சு எடுக்கிறப்போ வயிறு வந்து வெளியில் வரணும், மூச்சு விடுறப்போ வயிறு உள்ளே போகணும். அதை கொஞ்சம் கவனிங்க. ஒரு நிமிஷம் கவனிச்சிங்கனாலே உங்களோட அந்த டென்ஷன் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்வாக்கியங்கள் எழுத தெரியும் அப்படின்னா நீங்கள் உங்களோட கடன் அடையணும் அப்படின்றதுக்கான நல்வாக்கியங்களை எழுதி தினம் காலையிலையும் ஈவினிங்கும், அதாவது படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் அதை திரும்ப திரும்ப நீங்கள் ரிப்பீட் பண்ணலாம். அதை கற்பனையில் பார்க்க முடியுது. கடனை பார்க்காதீங்க. கடன்லாம் அடைஞ்சு முடிஞ்சு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற ஃபீலிங்கை பார்த்துட்டு அதை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி பாருங்கள். அது வந்து உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகும். அண்ட் அதையும் தாண்டி நீங்கள் வந்து எழுதி practice பண்ணுறதா இருந்தால் எழுதியும் practice பண்ணலாம். ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து சொல்கிறதுக்கு பதிலாக எழுதியும் practice பண்ணலாம். ஏன்னா எழுதுகிறப்போ உங்கள் ஐம்புலன்களும் நீங்கள் எழுதுகிற விஷயத்தில் தான் இருக்கும், வேறு எங்கேயுமே கவனச்சிதறல்கள் இருக்காது. அப்போ வந்து இன்னும் அதிகமாக அதுக்கு வந்து சக்தி கொடுக்குறோம். அதாவது என்ன விஷயம் எழுதுகிறோமோ அதுக்கு சக்தி அதிகமாக கொடுக்குறோம். அப்போ வந்து அது நடக்க ஆரம்பிக்கும். இதையும் தாண்டி நம்ம வீட்டில் இருக்கிற சில பொருட்கள் வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம மொதல் பார்த்தது வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், ப்ரீதிங் நல்லா டீப்பாக வந்து ஆழமாக மூச்சு விடணும் அப்படின்றது பார்த்தோம். ரெண்டாவது வந்து affirmations, நல்வாக்கியங்கள் நீங்களாக எழுதிக்கோங்க. எழுதி வச்சு எழுதி வச்சதை நீங்கள் சொல்லலாம், இல்லைன்னா எழுதி பார்க்கலாம், இல்லை அதோடு சேர்ந்து கற்பனையும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்றது பார்த்தோம். இதை தாண்டி நீங்கள் என்ன பண்ணலான்னா, வீட்டில் சில பொருட்கள் இருக்கும், அதெல்லாம் எடுத்து வைக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து செய்கிறப்ப தான் யூஸ் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த மூணாவது மெத்தட் என்ன அப்படின்னா, நம்ம நம்ம வேலையை போய் பார்க்க போனாலும் இது இதுக்கான வேலையை பார்த்துட்ருக்கோம். அதாவது நம்மளுக்கு பதிலாக ஒருத்தரை வீட்டில் வாட்ச்மேன் வச்சுருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறப்போ அதுலேயும் வந்து நம்மளுக்கு ஆன எனர்ஜி வந்து சேர்ந்துட்டுருக்கும். அதுக்கான மெத்தட் என்ன அப்படின்னா, இப்போ உங்கள் ஏதாவது ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அது வந்து இரும்பாக மட்டும் இருக்க வேண்டாம், மற்ற என்ன டப்பா வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு பச்சை துணி இருந்ததுன்னா துணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா vethalai வாங்கிக்கோங்க. vethalai paaku, paaku வந்து ரோஜா paaku அந்த மாதிரி எதுவும் இல்லை, கொட்டை paaku இல்லைன்னா சாயப்பாக்கு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ஒரு மூணு paaku, மூணு ஏலக்காய், அப்புறம் வசம்பு இருந்ததுன்னா வசம்பு கொஞ்சம் வச்சுக்கோங்க. அண்ட் வீட்டில் வந்து சங்கு இருக்கும், சங்கு இல்லை, சோவி சோழின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருந்ததுன்னா வச்சுக்கோங்க. pachai karpooram அது இருந்தால் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இதில் எல்லாமே எனக்கு இல்லைங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் இதில் இருந்ததுன்னா அதை வச்சுட்டு உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்குதோ அந்த பணத்தை எடுத்து கொண்டு வந்து இந்த பொருட்கள் வைக்கிறதுக்கு மேலே அதையும் வச்சு நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, நான் என்னோடய கடன் எல்லாத்தையும் சீக்கிரமாக அடைச்சி முடித்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி மட்டும் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு அதை வந்து மூடி வச்சிடுங்க. மூடி அதை ஒரு மாதிரி டைட்டாக மூடி வச்சுட்டு சாமி முன்னாடியோ இல்லை நீங்கள் எங்கே பீரோவில் வைக்கிறீங்களோ அங்கே வச்சுருங்க. இதை என்றைக்கு பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஓரை பார்க்குற ஆட்களாக இருந்தீங்க, உங்களுக்கு ஓரை பார்க்க தெரியும்னா ஓரை பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கலாம். அமாவாசை, பௌர்ணமி, நல்ல நாள் எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம். டைம் தெரியல மேடம், நல்ல நேரம்லாம் எங்களுக்கு பார்க்க தெரியாதுன்னா ஒன்றுமே இல்லை, பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் எழுந்து சூரியன் உதயத்தப்போ இல்லை அதுக்கு முன்னாடியோ அந்த மாதிரி நேரத்தில் இதை செய்யலாம். நீங்கள் வந்து அதை செஞ்சு எடுத்து வச்சுருவீங்க. இதில் வந்து biriyani ilai வந்து ரொம்ப முக்கியமான பங்கு, அதை நான் சொல்கிறதுக்கு விட்டுட்டேன். biriyani இலையும் ஏலக்காயும் pachai karpooram இது வந்து மூணுமே பார்த்திங்கன்னா எப்பயுமே வளத்தை கொடுக்கும். வீட்டில் நிறையா வள செல்வ வளம், காசு மட்டும் கிடையாது, சந்தோஷத்தையும் கொடுக்கும். மனசில் எல்லாம் நம்ம நினைக்கிறது எல்லாத்தையும் ஈர்க்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ pachai karpooram அப்படின்றது என்ன அப்படின்னா, கற்பூரம் கிடையாது, நம்ம கொளுத்துறது கிடையாது. இது வந்து இப்படி இருக்குங்க, இந்த மாதிரி இருக்கும். நாட்டு மருந்து கடையில் இது கிடைக்கும். ஓகே, இது நார்மலாகவே நீங்கள் சும்மா வாங்கி இதுவும் அந்த ஏலக்காயும் ஒரு சின்ன பேப்பரில் இது பண்ணி சாமி முன்னாடி வச்சுக்கோங்க. மடித்து சாமி முன்னாடி வச்சிங்கனாலே உங்களை அந்த வைப்ரேஷனே வித்தியாசமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இது எல்லாமே சயின்ஸ் முறை தான், மூட பழக்க வழக்கம்லாம் இல்லை. இதெல்லாம் இதெல்லாமே வந்து ஈர்க்கிறதுக்கான தன்மை வந்து அதிகமாக இருக்குது இந்த பொருட்கள் கிட்ட. அப்போது இவ் அந்த இந்த பொருள்கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதாவது செஞ்சு கொடுக்கும். ஸோ நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்தாலும் இது அது வேலையை பார்க்கும். நம்ம இதை மூடி வச்சிடுறோம். மூடி வச்சாலும் என்ன ஆகும்னா, நம்ம சொன்ன விஷயமும் திரும்ப திரும்ப வந்து அதுக்கு எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த பொருட்கள். ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து நீங்கள் அந்த vethalai மட்டும் இருந்ததுன்னா வாடி போயிடுச்சுன்னா மாற்றிருங்க. இந்த பணத்தை நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட கடன் இப்போ முதல் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். முதல்னா இப்போ வந்து பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கோம்னா நம்ம லோன் வாங்கின அமௌண்ட் ஒன்று, இன்ட்ரெஸ்ட் ஒன்று போட்டிருப்பாங்க. அப்போ நம்ம அந்த லோன் அமௌண்ட்டை கட்டுறதுக்கு இதுலேருந்து பணம் எடுத்து கொண்டு போய் கொடுக்குற மாதிரி பாருங்கள். இது வேறு யார்கிட்ட வாங்கினாலும் இதே மாதிரியே பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எப்போல்லாம் பணம் கிடைக்குதோ அப்பையும் அதில் போட்டு வச்சுட்டு அந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் அடைங்க. இதுக்கப்புறம் வந்து கடன் வாங்க மாட்டீங்க. அண்ட் கொடுக்குற கடனும் சீக்கிரம் அடைஞ்சிரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இல்லை வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் அதை இங்கே பதிவு பண்ணுங்கள். இது இந்த ஈர்ப்பு விதியை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறப்போ முழுசாக நம்பணும். அண்ட் இதெல்லாம் இப்போ நம்ம வந்து டபால போட்டு எடுத்து வச்சிடுறோம் இல்லையா, எடுத்து வச்சதை மறக்காமல் இதுலேருந்து அந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் கொடுக்குறப்போ நீங்கள் இதை ஞாபகம் வச்சு கொடுக்கணும். நம்ம இதை நினச்சி தானே இதில் வச்சோம், அப்போ இதுக்கு வந்து இதில் அவ்வளோ சக்தி இருக்குது, அந்த சக்தியோடு நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு கடனாக அடைக்கிறப்போ ஃபைனலாக வந்து இதில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் நீங்கள் அடைச்சி மற்ற பொருளை சாமி முன்னாடி வச்சுக்கலாம். சரிங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இதிலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். ஏன்னா இதுவும் கடந்து போகும் தான். நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் தாண்டி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படின்றதுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா இவ்வளோ கடன் வாங்குகிற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம் அப்படின்றதே ஒரு வகையான வளர்ச்சி தான். இப்போ அதை வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகள் விஷயங்கள்னால நம்மளால் அதிகமாக அந்த கடனை அடைக்க முடியாமல் போயிருந்திருக்கலாம். ஸோ அதை கரெக்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் ஆண்டவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கான். அதை கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறோம்? வந்து தைரியமாக இருக்கிறவங்க அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போவாங்க. பயப்படுறவங்க அதே இடத்துல நின்றுடுவாங்க. சில பேர் வந்து ரொம்ப வேர்ஸாக கூட, அதாவது ரொம்ப மோசமான டெசிஷன்ஸ் கூட எடுப்பாங்க. ஆனால் நம்ம இந்த வாழ்க்கைக்கு வந்திருக்கிறப்போ ஒன்றுமே இல்லை, கையில் எதுவுமே கொண்டு வரல, அண்ட் போகிறப்பையும் எதுவும் கொண்டு போக போகிறதில்ல. ஸோ இடையில வந்து நம்ம சம்பாதிச்ச விஷயந்தான் இவ்வளவும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வேலை பார்த்து அதுக்கு அதுக்கு உண்டான தேவைகள் வர்றப்போ இந்த மாதிரி கடன் வாங்குறதோ அந்த சூழ்நிலைக்கு வந்து நம்ம ஆளாக்கப்படுறோம். அதில் இருந்து மீண்டு வர்றதும் நம்மளால தான் பண்ண முடியும். உங்களால் முடியலை அப்படின்னா யாருனாலையும் முடியாது. அதுக்குண்டான சக்தி ஆண்டவன் நமக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கான், பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. ஸோ அதை நம்பிட்டு நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து நான் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணல மேடம், மூணு ரெண்டு தான் நான் ஃபாலோ பண்ணுறேன்னா பண்ணல. No hard and fast rule. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக யாரும் யாருக்கிட்டையும் இருக்க வேணாம். முக்கியமாக உங்ககிட்ட நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருக்க வேண்டாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்றத இங்கே நிச்சயமாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.